வாழ்க்கையில நினைச்சு பார்த்த ஒரு வாழ்க்கையை வாழ முடியாம கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு இந்த பதிவு மிகப்பெரிய சமர்ப்பணம். வாழ்க்கையில எது வேணாலும் இல்லாம இருக்கலாம், ஆனா இது மட்டும் இல்லைன்னா கடவுள்கிட்ட நெருங்க கூட முடியாது. கடவுள் எந்த காரணத்தை கொண்டும் உங்களை நோக்கியோ உங்க வீட்டை நோக்கியோ வரவே மாட்டாரு. தவிர்க்க வேண்டிய உறவுகளை தவிர்க்கலைன்னா வாழ்க்கையில நிம்மதி இல்லாம போயிடும். உங்க மகனோ உங்க கணவரோ ஒரு சரியான வாழ்க்கை வாழலைன்னு ஃபீல் பண்றீங்கல்ல, அவங்க நல்லபடியா மாறணும், நல்ல மனிதர்களா இருக்கணும்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா இந்த பதிவை முழுவதுமா கேளுங்க. பல ரகசியங்கள் இந்த பதிவில் இருக்குதுன்றது மட்டும் உண்மை.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, உண்மையிலேயே இந்த வாரம் ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. கடவுள் நம்மளுடைய பலத்தை அதிகம் பண்றாரு, நம்ம பலகீனத்தையோ குறைக்கிறாரு. அதை நான் அனுபவபூர்வமா உணர்ந்தேன். நம்ம அன்பேசாய் குடும்பத்துல நிச்சயமா நல்ல மாற்றத்தை வரும் நாட்களில நம்ம சாயப்பா செஞ்சு தருவார்ன்ற ஒரு முழு கான்ஃபிடென்ட் ஹோப் எனக்கு இருக்குது. நான் ஒரு ஐடி கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு பல வருஷங்களா பிரச்சனைகள், வேலை சரியா கிடைக்கல அப்படின்னு. சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல ஒரு விஷயம் நீங்க கேள்வி பதில்ல சொன்னீங்க, அது மனசுக்குள்ள விதைச்ச, எந்த ரிட்டர்ன்ஸும் இல்லாம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு தாட்டு வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்ச. இன்னைக்கு எனக்கு சீனியர் டீம் லீடர் அந்த ப்ரமோஷன்ஸ் எனக்கு வந்திருக்குது. ஸோ நிச்சயமா கடவுள் நம்ம ஒரு பதிலுக்காக அவரை வழிமேல் விழி வைத்து காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பதில்கள் நிச்சயமா நம்ம அன்பேசாய் குடும்பத்திலேயோ இல்லை அதுக்கு சம்பந்தப்பட்ட சேனல்ஸ்லேயோ கிடைக்குதுன்னு நினைக்கும் போது எனக்கு அளவில்லாத சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அற்புதமா இருக்குது ஒவ்வொரு விஷயங்களும். நாம விதை போட்டு அறுவடைக்கு உண்டான காலமா இந்த காலம் அமைஞ்சிருக்குதுன்றது தான் உண்மை. ஒரு சாக்கு பை எடுத்துட்டு போகலான்னு நினைச்சா பத்து சாக்கு பை தேவைப்படுது. விளைச்சல் அமோகமா இருக்குது. ஸோ ஒரு உறுதியான வெற்றி இங்க நமக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தேடித்தர போகுது. அதுதான் பேஸ்மெண்ட்டு. அதுக்கு மேலே வரதெல்லாம் மாபெரும் வெற்றி, வெற்றி, வெற்றி. பலவிதமான கருத்துக்களை நம்ம சொல்றோம், அது உங்க மனசுல ஆழமா படுது. கடவுள் உங்களை ரெண்டு கைகளை கொண்டு ஆசீர்வதிக்கிறாரு. நீங்க தொட்டதெல்லாம் துலங்குது, நினைச்சதெல்லாம் நடக்குது. அப்போ உங்க மனசு சுத்தமாகுது, உங்க எண்ணங்கள் சுத்தமாகுது, உங்க நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. அதற்கு உண்டான அத்தனை வாழ்வும் உங்க முன்னாடி கடவுள் கொண்டு வந்து சேர்க்கிறார். இது எல்லாமே நாம மனசுல ஓரமா வச்சுக்கோங்க. இதெல்லாம் தான் நம்ம மனசுக்கு போடக்கூடிய ஒரு விதை, அதோட சேர்த்து உரமும் கூட. இந்த ரெண்டும் இருக்கிற வரைக்கும் உங்களை சாத்தானே வந்து தூக்கிட்டு போனாலும் அவனையும் கடவுள் வந்து அவனுடைய முதுகெலும்ப பேத்துடுவார். ஏன்னா சாயப்பாவோட குழந்தைய தொடணும்னு நினைச்சாவே அவனுடைய வாழ்க்கை முடிய போகுதுன்னு அர்த்தம். நான் சொல்றது சாத்தான மனுஷங்களே இல்லை. ஏன்னா நமக்கு எதிரிகளே இல்லை. உங்களுக்கு எதிரிகள் யாராவது இருக்காங்களா? கமெண்ட் பண்ணுங்க. எதிரிகள் இல்லாத சூழ்நிலையில நீங்க வாழும்போது, உங்க வாழ்வியல் முறையை மாற்றும் போது எல்லாமே உங்களுக்கு வெளிச்சத்தை நோக்கி பாதை கடவுள் காட்டுறாரு.
நீங்க இருக்கிற திசை முழுக்க இருட்டு, அதனால உங்களுக்கு பயம், மனசுல திக் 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 நொடிகள். யாராவது எங்கேயாவது பேசுனாங்கன்னா நம்மளை பத்தி தான் பேசுறாங்களோ, நம்மளை பத்தி கேவலமா பேசுறாங்களோ, இல்ல நமக்கு வர வேண்டிய உதவிகளை தடுத்து நிறுத்திடுவாங்களோ, நம்ம வாழ்க்கையில இன்னும் இடைஞ்சல்களை ஏற்படுத்திடுவாங்களோ, அந்த நினைப்பிலே நம்ம இருந்துகிட்டே இருக்கோம். ஏன்னா நம்ம சுத்தியும் இருட்டு மட்டுமே இருக்குது. அந்த இருட்டுல இருந்து வெளிக்கொண்டு வர கொண்டு வருவதற்கு உண்டான ஒரு எஃபர்ட்ஸ் தான் இந்த அன்பே சாயில சொல்லக்கூடிய பதிவுகள். அதை புரிஞ்சுக்கோங்க. கடவுளுடைய விருப்பத்தின்படி நாம வாழ்கிறோமா அப்படின்றத நீங்க ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த உலகம் உங்களுக்கு முன்னாடி விஷத்தை கொடுக்குது, அது விஷம் இல்லை அமிர்தம் அப்படின்னு அது உங்களை மனசை மாத்தி வைக்குது. இன்னைக்கு ஒரு பையன் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருந்தான். அவன் டென்த்து படிக்கிறான். ஏதோ பேச்சு போயிட்டு இருக்குது எனக்கும் அவனுக்கும். அவன் சொல்றான், அண்ணா எங்க கிளாஸ்ல ட்ரிங்க் பண்றாங்க, என்னையும் ட்ரிங்க் பண்ண சொல்லி கம்பல் பண்றாங்க, ஆனா நான் பண்ணல அப்படின்னா. அவனுக்கு என்ன அப்படின்னா, என்கிட்ட ஏதாவது ஒரு கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு. நான் திருப்பி சொன்னேன், டேய் மரியாதையா சொல்லு, நீ ட்ரிங்க் பண்ணியா இல்லையா? அண்ணா இல்லைண்ணா. நிஜமா என்கிட்ட அடி வாங்குவ, நீ மரியாதையா சொல்லு, நீ ட்ரிங்க் பண்றவன் மாதிரி தான் தெரியுது, ஏதோ என்கிட்ட ஏதோ போட்டு வாங்குற அப்படின்னு நினைக்கிற அப்படின்ன உடனே விஷ்ணு சாய்ராம் சொன்னாங்க, டேய் அவர்கிட்ட சொல்லிடுறா, அவருக்கு கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் அவர் கண்டுபிடிச்சிடுவாரு அப்படின்னு. உடனே அந்த பையன் என்கிட்ட, ஆமாண்ணா நான் ட்ரிங்க் பண்ணுறேண்ணா, ஒவ்வொரு வாரமும் நாங்கள் கிரவுண்டுக்கு போவோம், அங்கே போய் பியர் மட்டும் அடிப்போம் அப்படின்னு. ஏண்டா உனக்கு என்னடா வயசாகுதுன்னா, எனக்கு பதினாலுன்னா. ஏண்டா பதினாலு வயசுல நீ ட்ரிங்க் அடிக்கிறேன்னா நாற்பது வயசுல என்னடா பண்ணுவ? உங்க அம்மாவுக்கு தெரியுமா? உங்க அம்மா என்னடா வேலை பார்க்குறாங்க? எங்க அம்மா கட்டட வேலை பார்க்குறாங்க. உங்க அப்பா எங்க அம்மாவை விட்டுட்டு போயிட்டு வேற ஒரு பொண்ணு லேடி கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா இல்ல அறிவு இல்லையா? அம்மாவோட கஷ்டத்தை நினைச்சு பார்க்க மாட்டியா? நான் உனக்கு அட்வைஸ் பண்றேன்னு நினைக்காத. உங்க அம்மாவோட ஒட்டுமொத்த நம்பிக்கையே நீதானடா.
அந்த அம்மாவுக்கு நீ இப்படி சரக்கு அடிக்கிறதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த அம்மா ஒன்றும் ஒன்றும் பண்ணாது. அந்த அம்மா அதை நினைக்கும் போதே அந்த அம்மாவுக்கு உயிர் போயிடும். நீ தனியா அனாதை மாதிரி திரியணும். உன் உறவுகள்னு சொல்லிக்கிட்டவங்க கூட இருக்காங்களே, ஒரு வேளை சோறு கூட போட மாட்டாங்க தெரியுமா உனக்கு? உங்க அம்மாவுக்கு நல்ல பேரை சம்பாதிச்சு கொடு. இந்த பொறுக்கி அப்படின்ற பேரை சம்பாதிச்சு கொடுக்கதா நீ பிறந்தியா? ஏற்கனவே உங்க அப்பா கொடுத்த ஒரு வழி, இப்ப நீயும் அந்த வழியை கொடுக்கணுமா? ஏண்டா பைத்தியமாடா நீ? எனக்கு கொஞ்சம் ஆக்ரோஷமாவே நான் பேசிட்டேன். அண்ணா என்னை மன்னிச்சிருங்கண்ணா. அதான் நான் சொன்னேன், இதை நான் நம்பணுமாடா அப்படின்னு. இல்லை, நான் ஒரே ஒரு விஷயம், எங்கள் அப்பாவே ஒரு வழி கொடுத்துட்டுக்காருன்னு எனக்கு இப்போதான் புரியுது. நானும் அந்த வழியை கொடுத்தா கண்டிப்பாக எங்கள் அம்மாவோட மனசு என்ன ஆகுமோ தெரியல. எங்கள் அம்மா இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லைண்ணா. புரியுது இல்லை, புரியுது இல்லடா உனக்கு அப்படின்னு. ஆனால் இல்லைண்ணா, என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ட்ரிங்க் பண்ண சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா. சரி, உன்னோட ஃப்ரெண்ட்ஸை கூட்டு வா, வர சண்டே அன்னைக்கு லேப்டாப்ஸ் வந்து வாங்க போகிறேன்னு சொல்லி கூட்டுட்டு வா, அது வர சண்டே சொல்கிறேன், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு. ஆனால் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லி நீ கூட்டு வராமல் விட்டுட்ட அப்படின்னா நீ திருந்தலைன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணா இல்லைண்ணா நான் கூட்டுட்டு வரேன்னு சொல்லி பையன் அழுதுட்டு போனான். அப்போ பதினாலு வயசுல இந்த உலகம் அவனுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் ஒரு விஷத்தை அமிர்தமா நினைக்குது, ஒரு விஷத்தை அமிர்தமா நினைக்குது. எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை இந்த உலகம் கற்றுக் கொடுக்குது. ஒழுக்கம் அப்படின்றது இங்க கண்ணுக்கு தெரியல, கண்ணுக்கு தெரியாமலே ஒழுங்கினமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அன்பு பாசம் செத்து போயிடுச்சு, சுயநலம் பேராசை ஜெயிச்சிடுச்சுன்னு நாம நினைக்கிறோம். இப்ப ஜெயிச்ச மாதிரி தெரியும், ஆனா இது ஜெயிக்கல. இந்த சந்தோஷ குரல் பின்னாடி அழுக்குரலா மாறுவதற்கு உண்டானதுதான் இவைகள் எல்லாமே. காலையில சூரியன் உதிக்குதுன்னா உதிச்சிட்டே உதிச்சுக்கிட்டேவா இருக்குது. எட் ஏழு மணிக்கு மேல எங்க இருக்குதுன்னே தெரியல. என்னடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தலையில இருக்கக்கூடிய முடியெல்லாம் காஞ்சி போற அளவுக்கு காஞ்சி போச்சு, காய்ச்சிட்டு போச்சு, இப்போ எங்கடா இருக்குதுன்னு தெரியாத மாதிரி இன்னைக்கு அழுகிறவர்கள் நாளை சிரிப்பார்கள், இன்று சிரிப்பவர்களோ நாளை அழுவார்கள். சோ உலகம் அப்படிதான் போகுது, அப்படிதான் கூட்டிட்டு போகுது, அப்படிதான் அழைச்சிட்டு போகுது. ஆனா ஒழுக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா கடவுள் உன்னுடன் வருவதை கூட விரும்ப மாட்டார்.
அப்போ பாம்பு பிடிக்க யார் வருவான்? மகுடி. பாம்பு அந்த மகுடி வாசிச்சா அந்த பாம்பு மயங்கும். அது பாம்பு உள்ளே போயிடும். அவனு அடிப்பான், இல்லை காட்டுக்குள்ளே விடுவான், என்னமோ பண்ணிட்டு போறான். ஆனால் அந்த பாம்பை பிடிச்சதை அவன் ஜெயிச்சிட்டான். மகுடியை வச்சு வாசிச்சான், வந்துடுச்சு. அதே போல இந்த உலகம் உங்களுக்கு நிறைய ஆசைகளை கொடுக்கும். அந்த ஆசைகளை கூப்பிட்டு உங்களை வெளியில வர வைக்கும், எல்லை மீற வைக்கும். எல்லையை தாண்டிட்டா உங்களை காப்பாற்ற முடியாது. எல்லையை தாண்டுற வரைக்கும் பிரச்சனை இல்லை, எல்லையை தாண்டிட்டா காப்பாற்ற முடியாது. அப்போ ஒழுக்கம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது? உடலும் மனமும். உடல்ல இருந்தும் மனதில் இருந்தும் தான் அந்த ஒழுக்கம் ஸ்டார்ட் ஆகுது. உடல் ரீதியா தப்பு பண்ணாத, மன ரீதியாகவும் தப்பு பண்ணாத. நீ மன ரீதியாக தப்பு செய்ய ஆரம்பிச்சிட்டனா அது உடல் ரீதியாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தப்பு செய்ய ஆரம்பிப்ப. இது காலத்தின் கட்டாயம். இன்னைக்கெல்லாம் பாருங்களேன், அதுக்கு முன்னாடி சில பல விஷயங்கள் மூஞ்ச சுளிக்க வைக்குது. ஆனா இன்னைக்கோ எதெல்லாம் சுளிக்க வச்சுதோ அது எல்லாமே நல்லதா படுது. இன்னைக்கு எல்லாமே நல்லதா படுது. கள்ளக்காதல் இதெல்லாம் பேசுறதுக்கே வாமிட் வருது. சீரியஸா, நான் பெருமைக்குன்னு சொல்லல, சீரியஸா சொல்றேன். பெத்த குழந்தைகளை சாகடிச்சிட்டு போற அளவுக்கு இன்னைக்கு அந்த மோகம் ஜாஸ்தியா இருக்குதுன்னா உலகம் கற்றுக் கொடுத்த பாடம் தானே. உலகம் எந்தெந்த முறையில் உங்களை கற்றுக் கொடுக்குது? டிவி மூலமா, மொபைல் மூலமா, இல்லை செய்திகள் மூலமா கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நான் வாழணும், நான் சந்தோஷமா இருக்கணும். அதனால பெத்தவனா இருந்தா என்ன, கட்டிக்கிட்டவனா இருந்தா என்ன, இல்லை கட்டின பொண்டாட்டியா இருந்தா என்ன, பெத்த மகனா இருந்தா என்ன, பெத்த மகளா இருந்தா என்ன, இந்த நினைப்பு ஒரு மனுஷனுக்கு எப்படி வருதுன்னா உலகம் கத்து கொடுத்த பாடம். உலகம் கத்து கொடுத்த ஒரு பாடம். இந்த பாடத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டாவே படிக்க ஆரம்பிச்சிடுறோம். படிக்க ஆரம்பிச்சாவே வாழ ஆரம்பிச்சிடுறோம். வாழ ஆரம்பிச்சு கடைசியில் எங்க போய் முடியுது? சமாதியில போய் முடியுது. கரெக்டு தானே? அப்ப எந்த அளவுக்கு நீ ஒழுக்கமானவனா இருக்கணும் அப்படின்றத தான் போதிக்கிறது தான் இங்க கடவுள் கொடுக்கக்கூடிய பாடம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி எதெல்லாம் வந்து அசிங்கமா இருந்ததோ அது இப்ப நாகரிகமா போயிடுச்சு.
அப்போ அடுத்த பத்து வருஷம் எப்படி இருக்கும்ன்றதை யோசிச்சு பார்த்தா நெஞ்சு வெடிச்சிடுற மாதிரி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நிலைமைனா ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு என்ன நிலைமையோ, ஐயோ பரிதாபமா இருக்குது. இப்போ வரக்கூடிய மக்கள் எல்லாம் இப்போ பத்து பதினஞ்சு வயசுல இருக்கக்கூடியவங்களாம் பார்க்கும்போது அடுத்தது இவங்க இருபது இருபத்தஞ்சுல போனாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க என்ன செய்வாங்கன்னு தெரியல. அப்போ நம்மளுடைய மன பலம் கடவுளால் நிரப்பப்பட்டதாக இருந்துச்சுன்னா நம்ம சுத்தி இருக்கக்கூடிய வைப்ரேஷன் சூப்பரா இருக்கும். நான் ஒன்று சொல்றேன், விஷ்ணு சாய்க்கு இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய பாராட்டுகள் பெரிய அளவுல இருந்தது. இப்போ வரைக்குமே அப்படிதான். நல்ல பையன், சூப்பரான பையன், தங்கமான பையன், ஒரு சின்ன ஒரு தப்பு கூட செய்யாம இந்த வயசுல கண்ணியத்தோட நேர்மையோட தொழிலை பார்த்துக்கக்கூடிய விதம், அன்பேசாய் குடும்பத்துல யாராவது வீட்டுக்கு வந்தா அவங்கள வரவேற்கக்கூடிய விதம், எந்த மனுஷனையும் காயப்படுத்தாம பேசக்கூடிய விதம், இது அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிறவங்களும் சொன்னாங்க. நம்ம ஆபீஸ் சம்பந்தப்பட்ட சில கஸ்டமர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களும் விஷ்ணு சாயை பத்தி சொன்னாங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு மன பலத்தோட இருக்கோமோ நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அது நல்வழிப்படுத்தும். இங்க என்ன பத்தியோ விஷ்ணு சாயை பத்தியோ கடவுள் சத்தியமா பெருமை பேச நான் வரல. இப்போ உங்க வீட்டுல இருபது இருபத்தஞ்சு வயசுல ஒரு பையன் இருக்காரு, அவர் போக்கு சரியில்லை, அவர் நடவடிக்கை சரியில்லை, தண்ணி அடிக்கிறான், இன்னும் பல விஷயங்கள் செய்கிறான், இதை நினைச்சாவே எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலன்னு நீங்க ஃபீல் பண்றீங்கல்ல. ஒரே விஷயம், நான் விஷ்ணு சாய்க்கு இது வரைக்கும் அட்வைஸ் பண்ணல, அதை செய் இதை செய்யணும் சொல்லல. அந்த வைப்ரேஷன் எங்கேருந்து வருதுன்னா என்னுடைய மனசுல கடவுளை உள்ள நுழைச்சதால அந்த பலத்தின் அடிப்படையில அது ஆசீர்வாதமா மாறும்போது என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அந்த வைப்ரேஷன் போகுது. ஸோ தீய வழியில பயணங்கள் செய்யாம, தீயவைகளை நினைக்காம அவங்களுடைய மனதில் நேர்மறை எண்ணங்களும் ஒழுக்கங்களும் ஆட்டோமேட்டிக்கலி ஃபுல்ஃபில் ஆகுது. இதுக்கு தான் நான் விஷ்ணு சாயோடைய பெருமைகளை பேசுறேன்.
எதுக்காகனா உங்க வீட்டில் உங்க குழந்தைங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணாலும் ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க அட்வைஸ் பண்ணாமலா இருந்தீங்க, பண்ணி இருப்பீங்க, இப்பயும் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அவங்க அட்வைஸ் பண்ணி அவங்க சத்தியமா ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு இடத்துல படணும், அது அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும். அது எப்போ தெரியுமா நடக்கும்? நாற்பது வயசுக்கு மேலே தான் கொஞ்சம் புத்தி வேலை பார்க்கும். அப்போ இருபத்தஞ்சில் அந்த புத்தி வேலை பார்க்காது, நாற்பதுல தான் வேலை பார்க்கும். அப்போ இருபத்தஞ்சிலேயே வேலை பார்க்கணும்னா நீங்க உங்க மனசுக்குள்ள இறங்கி வேலை பார்க்கணும். உங்க மனசு சுத்தமா இருக்கணும். அதுக்காக உங்க மனசு அசுத்தமா இருக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அன்பே சாய் குடும்பத்தை விட்டு கொடுக்க முடியாது. அப்போ பொறாமப்படுறது கூட ஒரு அசுத்தம்தான். அடுத்தவன் இப்படி வாழ்றானேன்னு சொல்றதும் அசிங்கம்தான், அசுத்தம்தான். மூணாவது இன்னொரு விஷயம், கடவுள் என்னடா என்னை இப்படி படைச்சிட்டாருன்னு சொல்லி கவலைப்படுறீங்களே, அதுவும் அசுத்தம்தான். புரியுதா உங்களுக்கு? அப்போ உங்க சைடுல நேர்மறை எண்ணங்களை கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் உங்க சுத்தி இருக்கிறவங்களை நேர்மறை எண்ணங்களா மாற்றவே முடியாது. ஒரு மேக்னெட் பவர் மாதிரி, ஒரு மேக்னெட்டும் இன்னொரு மேக்னெட்டும் வச்சா ஒட்டிக்கும், ஒரு மேக்னெட்டும் இரும்பும் வச்சா ஒட்டிக்கும், ஒரு மேக்னெட்டும் ஒரு பிளாஸ்டிக்கும் வச்சா ஒட்டிக்குமா? அப்படிதான் இங்க இருக்குது. அப்போ உங்களுடைய மேக்னெட்டிக் பவர் அங்க ஆட்டோமேட்டிக்கா இன்னொரு மேக்னெட்டிக் பவரா உருவாகும். அப்ப நீங்க உங்க திங்கிங், உங்களோட பாசிட்டிவ் வைப்ரேஷன் அங்க வேலை செய்யும். அந்த வேலை உங்க வாழ்க்கைய மாத்தும். அந்த இடத்துக்கு நீங்க உங்களை அழைச்சிட்டு வாங்க. உங்க குழந்தைங்களை சொல்லல, உங்களை அழைச்சிட்டு வாங்க. அப்போ இந்த எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனுஷங்களை என்ன பண்றது? இந்த எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனுஷங்களால தான் நம்ம வாழ்க்கை இவ்வளவு மோசமான ஒரு இடத்துல போய் நிக்குது. எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனுஷங்களை கழட்டி விட்டுடலாமா? டிவியில கண்டதையும் பார்க்கறத நிறுத்திடலாமா? யூடியூப்ல ஏதாவது இது மாதிரி ஒழுக்கக்கேடான செய்திகளை சொல்றாங்க இல்லையா, ஐயோ பாவம் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு, அதுல ஒரு கான்செப்ட் இருக்கும். அது ஒரு மோசமான கான்செப்டா இருக்கும். அது எதிர்மறை எண்ணங்கள் கொண்டதா இருக்கும். அதை நிறுத்திடலாமா? இது எல்லாத்தையும் நிறுத்திட்டா நம்ம மனசுல ஒரு பாசிட்டிவ் வருமா? எதெல்லாம் பார்க்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு சொந்தம், எதெல்லாம் கேட்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு சொந்தம். அப்போ பார்க்கறதும் கேட்கறதையும் நம்ம ஒரு ஃபில்டர் பண்ணலாமா? தண்ணியை வடிகட்டி குடிக்கிறோம், ஏன்னா ஹெல்த் அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு. ஆனா மனசுக்கு மட்டும் ஃபில்டர் பண்ணல. அப்போ மனசுக்கு ஃபில்டர் பண்றதால எல்லாத்தையும் அலோவ் பண்றோம், அது ஆபத்துல போய் முடியுது. அப்ப எதெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யலாம். யாராவது தவிர்க்க வேண்டிய உறவுகளை தவிர்த்திடுங்க. தவிர்க்கப்பட வேண்டிய உறவு இது, என்னுடைய ஃப்ரெண்டு அவன் சரியில்லை அப்படின்னா உடனே கட்டு, அவ்வளோதான். என்னோட வாழ்க்கையில நிறைய பேரை நான் கட் பண்ணதால தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிறேன். ஏன்னா அத்தனையோ எதிர்மறை எண்ணங்கள். அதாவது நம்ம ஒரு தாட் வச்சிருக்கும் போது அதை நாம கொஞ்சம் வாழ்க்கையை மாத்தலாம் அப்படின்னு நினைக்கும் போது, என்ன மச்சி மாத்தி என்னத்த மச்சி ஏன் மச்சி விடு மச்சி சரி விடு அப்படின்ற மாதிரி போகும்போது, ஐயோ என்னடா அது, சரி இன்னைக்கு ஒன் டே ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நம்ம மனசு தோணும். இப்படி தோணி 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 தான் பல வருஷங்கள் போச்சு. அதுக்கப்புறம் இல்லை முடியாது, முடிவாக ஒன்றே ஒன்று தான், உடலையும் மனதையும் பாதுகாக்கணும்னா தேவையில்லாத விஷயங்களை சேர்க்கக்கூடாது. குப்பைகளோட தூங்க முடியாது, குப்பைகளை வச்சுக்கிட்டு சாப்பிடவும் முடியாது. குப்பை குப்பை தான். அப்போ அந்த குப்பையை மட்டும் வெறுத்தா பத்தாது, அந்த குப்பைக்கு உண்டா காரணமா இருக்கக்கூடிய மனுஷனையும் நீ விலகி நில்லு. அப்போ அவன் குப்பையை வந்து கொட்ட மாட்டான். குப்பையை கொட்டாத வரைக்கும் இந்த இடம் சுத்தமா இருக்குது. அப்போ குப்பை வந்து பிரச்சனை கிடையாது, அந்த குப்பையை எடுத்துட்டு வரான் பாருங்க, அவன்தான் பிரச்சனை. அப்போ அது எது எதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியுமோ அத்தனையும் தவிர்த்துட்டா நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் நம்ம சாதிக்க முடியும். நான் ஒரு நாற்பத்தெட்டு நாள் அந்த டிசீஸ் பற்றி பேசியிருந்தேன். அதில் அந்த டிசீஸ் ரெண்டு வகையாக சொல்லியிருந்தேன். ஒன்று கர்ம வினைகளால் சூழப்பட்ட ஒரு நோய், இன்னொன்று நம்மளுடைய இந்த பிறவியில் நாமளே ஏற்படுத்திக்கிட்ட ஒரு நோய் அப்படின்னு. அதே போல் உறவுகள், தவிர்க்கப்பட வேண்டிய உறவுகள், அந்த உறவுகளை தவிர்த்துடுங்க. தவிர்க்கப்படாத உறவுகள் யாரு? புருஷன், பொண்டாட்டி, மாமனார், மாமியார், அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி, குழந்தைங்க, இவங்கெல்லாம் தவிர்க்க முடியாத உறவுகள். இவங்க வந்து கர்ம வினையின் மூலமாக உங்களுக்கு வந்திருக்காங்க. நல்லது செஞ்சா நல்ல கர்மா பண்ணியிருக்கோம்னு அர்த்தம், கெட்டது செஞ்சா கெட்ட கர்மா பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். கணவர் குடிக்கிறாருன்னா நமக்கு போன ஜென்மத்தில் ஏதோ பிரச்சனை இருந்திருக்குதுன்னு அர்த்தம், அது இந்த ஜென்மத்தில் பாஸ் ஆகுதுன்னு அர்த்தம். அப்ப கணவர் குடிக்கிறாரு, கணவர் என் மேல அன்பா இல்லை, மனைவி என் மேல அன்பா இல்லை அப்படின்னா அந்த கர்மாவை நம்ம சரி பண்ணலாம். அப்போ அதை எப்படி சரி பண்ணணும்னா அந்த பாசிட்டிவ் அப்ரோச்சிங், பாசிட்டிவ் அப்ரோச்சிங், அதாவது நடக்கும் அப்படின்னு நம்பு, நடந்தே தீரும். நடக்குன்றதை வச்சு நீ கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ண, நடந்தே தீரும். கணவர் பத்து பாட்டில் குடிக்கிறாரா, குடிக்கட்டும். கடவுள் ஒரு பாட்டிலை கூட இவர் கையில எடுக்காத மாதிரி செய்வாருன்னு நம்பு, அதே போல நடக்கும். விதைச்ச உடனே அறுவடை பண்ண முடியாது. அது முதல் லாஜிக். நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டீங்கன்னா, புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன், அந்த எதிர்பார்ப்பு இருக்காது. நம்ம எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழ முடியாம போகும்போது தான் பல கஷ்டங்கள் வந்துகிட்டு இருக்குது. நான் இப்படி எதிர்பார்த்தேங்க, கிடைக்கல. நான் அப்படி இருக்கணும்னு நினைச்சேன், இப்படி இருக்கணும்னு நினைச்சேன், ஆனா இப்படி வாழ்ந்துட்டு இருக்கனே, அந்த இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கனேன்னு சலிப்புத்தன்மை வர வரைக்கும் அந்த வாழ்க்கை அப்படியே தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க, இதை என்னால எவ்வளவு சிறப்பா வாழ முடியுமோ அவ்வளவு சிறப்பா நான் வாழுவேன்னு சொல்லி இப்போ இந்த நிமிஷம் மன உறுதியோட சொல்லி பாருங்க. சிறப்பா முடிஞ்ச அளவுக்கு வாழ்ந்து பாருங்க, உங்க வாழ்க்கைய சொர்க்கமா மாறிடும். நீங்க எதிர்பார்த்தது ஒண்ணு, ஆனா நடக்க போவது எதிர்பார்த்ததை விட பத்து மடங்கு சந்தோஷம் தரக்கூடிய வாழ்க்கை நீங்க நிச்சயமா வாழ்வீர்கள். இதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு ஒரு பெர்சன்டேஜ் கூட இல்லாம பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம எந்த அளவுக்கு டீட்டெயில்டாக மனசுல படிக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம செயல் திறனை வளர்த்துக்கிறோமோ, அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் பெருகும். அதே போல இன்னைக்கு அன்பே சாயில பவித்ரா சாய்ராம் அவங்க நம்ம ஜெயவாணி அம்மாவுடைய மருமகளுக்கு வளைகாப்பு, அவங்களுக்காக குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு சொல்லி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வளைகாப்பு நல்லபடியாக முடிஞ்சது. கடவுளுக்கு நன்றி, சாய்பாவுக்கு நன்றி. என்ன அவங்க அழைச்சாங்க, பட் என்னால் போக முடியல. அதனால் இந்த பதிவின் மூலமாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதே போல் அவங்க ஒவ்வொரு வாரமும் பத்து இருபது பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. ஒரு வருஷமாக இதை அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க என்னைக்கும் எப்பயும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே.
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.